IPL தற்போது நிலையில் ஒரு ஹாஃப் ஸ்டேஜை நோக்கி வந்துடுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாப் டீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டீம்ஸ் எல்லாம் எங்கேயோ வந்து கடைசியில் இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ஆர்சிபி ஷாக்கிங்கான ரிசல்ட் லாஸ்ட்டில் இருக்காங்க. அதை தாண்டி எம்ஐயுமே வந்து இந்த ஒரு ஐபிஎல் பிளே ஆஃப் ரேஸ்லேருந்து பின் தங்கி போயிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் தற்போது நிலையில் இருக்குது. ஸோ ஆர்ஆர் எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்னேறி போயிட்டுருக்காங்க. சஞ்சு சாம்சனோட கேப்டன்சி, அவரோட பேட்டிங் ஸ்கில்ஸ் டீமை வழி நடத்தி வேறு லெவலில் ஒரு டாப் கிளாஸாக வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. ஒரே ஒரு லாஸ் தான், அதுவுமே வந்து ஈஸியான வின்னாக இருந்துச்சு, தவற விட்டாங்க. பட் ஒரு லாஸோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாப் ஆஃப் the டேபிளில் சும்மா சிங்கம் மாதிரி உட்காந்துருக்காரு. Hats off Sanju Samson. அவருக்கான கதவுகள் இந்தியன் டீமில் திறக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைய மேட்ச்சில் செம்ம பண்ணால் ஹர்திக் பாண்டியா விக்கெட்டுக்கு அம்பையர் ரொம்ப நேர்மையாக இருந்துட்டாம்பா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான மீம்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சு. ஃபன்னான ஒரு சில எலிமெண்ட்ஸ் தான். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கிளியர் கட்டாக இந்த ஒரு மேட்சோட ஹைலைட்ஸ் மட்டும் ப்ரிவியூ பார்த்துருவோம். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது எம்ஐ பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஏன்பா இந்த ஒரு திடீர் முடிவு அப்படின்னு சொல்லி தான் பலருமே நினச்சாங்க. சரி ஓகே, ஒரு ஹையஸ்ட் டோட்டல் செட் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே rohit சர்மா மூக்கு மேலே ராஜா அப்படின்ற மாதிரி தான் வந்து விக்கெட் இழந்திருப்பார். ஸோ 6 ரன்களுக்கே விக்கெட் இழந்திருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இஷான் கிஷான் அவராவது ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுப்பாருன்னு பார்க்கும்போது அவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டக் அவுட்டில் விக்கெட் இழப்பார். முக்கியமாக சஞ்சு சாம்சன் எக்ஸலண்ட்டான ஒரு டிஆர்எஸ் எடுத்து அந்த ஒரு விக்கெட்டுமே எடுப்பார். நிச்சயமாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. பேக் டு பேக் 2 விக்கெட் போனது ஒரு மிகப்பெரிய அடியாக மும்பை இந்தியன்ஸுக்கு இருந்துச்சு. அடுத்ததாக சூரியகுமார் யாதவுமே சரியாக ப்ளே பண்ணல, 10 ரனுக்கு விக்கெட் இழப்பார். அவ்வளோதான், டாப் 3 போயிருச்சு, முடிஞ்சு இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது திலக் வர்மா மற்றும் நேஹல் வதேரா அவங்க 2 பேரும் எக்ஸலண்ட்டான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு சூப்பரான ஒரு ப்ளே கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக Nehal Wadhera back to back பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6 பவுண்ட்ரின்னு 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் 49 ரன்கள் அடிச்சிருந்தார். ஒரு சிங்கிள் ரன் அடித்து 50 அடிக்க முடியல அப்படின்னாலும் டீமுக்கு தேவையான ஒரு கான்ட்ரிபியூஷனை பண்ணிட்டு போயிட்டார். ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதை தாண்டி நம்ம ஹர்திக் பாண்டியா கேப்டன், ஸோ அவர் வந்து ஒரு பவுண்டரிலாம் அடித்து நல்ல ஸ்டார்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் நின்னார். பட் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவேஷ் கானோட ஒரு பால் யாக்கர் மிஸ் ஆகி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபுல் டாஸாக வரும். அது ஹர்திக் பாண்டியோட காலில் பட்டு எல்பிடபிள்யூ அப்படின்னு சொல்லி விக்கெட் இழந்துவார். ஸோ இதில் நடந்த கூத்து என்ன அப்படின்னு சொன்னால் அவேஷ் கான் வந்து நார்மலாக வந்து பட்டா வந்து ஒரு விக்கெட் கேட்குற ஒரு மூடில் தான் வந்து கேட்டார். பட் வந்து கீப்பர் சைட்லேயுமே டீம் சைட்லேயுமே வந்து யாருமே வந்து இன்ட்ரெஸ்டடாக இல்லை. சும்மா அவுட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அம்பையர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு கையை தூக்கிடுவார். ஏன்னா அப்பீல் வந்து அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை, சும்மா கேட்டு போயிட்டார். பட் அம்பையர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செம கான்ஃபிடென்ட்டாக அவுட்டு தானே அப்படின்ற மாதிரி விக்கெட் காட்டியிருப்பார். ஹர்திக் பாண்டியாவும் அந்த ஒரு மொமெண்ட்டில் ஷாக் ஆனதை பார்க்க முடிஞ்சிச்சு. முக்கியமாக இமீடியட்டாக ஹர்திக் பாண்டியா ரிவ்யூக்கு போயிருப்பார். ரிவ்யூவில் போய் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக அது அவுட் அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து சோஷியல் மீடியாவில் செம மீமாக வந்து போயிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இப்படி ஒரு நிலைமையா, அம்பையர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரிலாம் வந்து எக்கச்சக்க மீம்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதான் வந்து ஃபன்னாக நம்மளும் ஒரு டைட்டிலில் நேர்மையான அம்பையர் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருப்போம். ஸோ நிச்சயமாக இந்த ஒரு மொமெண்ட் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு அப்பீல் ஸ்ட்ராங்காக இல்லாத ஒரு இடத்துல அம்பையர் வந்து செம கான்ஃபிடென்ட்டாக அவுட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஏன்னா கண்ணால் பார்க்கும்போது பால் வந்து லெக் ஸ்டெம்பை மிஸ் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. பட் அம்பையர் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தான். பட் அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹார்திக் பாண்டியா விக்கெட் போனதை தொடர்ந்து ஃபினிஷிங்கில் யாருமே வந்து ஒரு ஸ்டடியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. கடைசியாக 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 179 ரன்கள் மும்பை இந்தியன்ஸ் அடிச்சிருப்பாங்க. ஸோ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்காத ஸ்கோரா அப்படின்னு சொல்லி தான் கிளம்புறோம். நாங்கள் ஸ்டார்டிங்லேயே எஸ் ஜெய்ஸ்வால் மற்றும் ஜாஸ் பட்லர் எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டார்ட் கொடுத்து சூப்பராக ப்ளே பண்ணிருந்தாங்க. ஜோஸ் பட்லர் 35 ரன்கள். அதை தாண்டி ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் அவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு மும்பை பவுலர்ஸை சும்மா விளாசு விளாசுன்னு விளாசிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஜெய்ஸ்வால் ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருந்துகிட்டே இருந்தார். என்ன தான் அக்ரெசிவாக வந்து எல்லா மேட்ச்லையும் ப்ளே பண்ணி ஒரு 20-30 ரன் அடித்தாலும் ஒரு ஸ்டடியான ஒரு பிக் இன்னிங்ஸ் அவர்கிட்ட கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அவர்கிட்ட இருந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இன்னிங்ஸ் வந்திருக்கு. இந்த ஒரு மேட்ச்சில் வரித்தனமான ஒரு செஞ்சுரி போட்டிருக்காரு. ஸோ அன்னைக்கு பட்லர் வெறியாக ஒரு செஞ்சுரி போட்டு மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி யசஸ்வி ஜெய்ஸ்வாலுமே செஞ்சுரி போட்டு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. எக்ஸலண்ட்டான ஒரு பிளே அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சஞ்சு சாம்சனுமே ஒரு கேப்டனாக காடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 38 ரன்கள் கடைசி வரைக்கும் நின்று மேட்ச் வின் பண்ணால் போதும்டா அப்படின்ற மாதிரி தான் சஞ்சு சாம்சனோட மைண்ட் செட். இந்த பக்கம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் எக்கச்சக்கமான கேச்சஸ் எரர்ஸ் அப்படின்னு சொல்லலாம் மும்பை சைட்லேருந்து விட்டாங்க. பட் அட் the end ஒரு விக்கெட் இழப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தான் ஒரு மிகப்பெரிய விக்டரியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எடுத்திருப்பாங்க. தற்போது நிலையில் மும்பை அடுத்ததான் நடக்க இருக்க அவங்களோட எல்லா மேட்சஸ்லேயுமே வந்து வின் பண்ணால் அவங்க வந்து பிளே ஆஃப் போகிறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு மேட்ச் இல்லை ரெண்டு மேட்ச் அதிகபட்சமாக லாஸ் பண்ணிட்டாங்க அடுத்ததாக வரப்போகிற மேட்ச்சில் அப்படின்னா மும்பையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ தற்போது நிலையில் செம ஸ்ட்ராங்காக ஒரு 4 டீம் இருக்குப்பா பிளே ஆஃபுக்குள்ளே போகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த டீமை நினைக்கிறீங்க? டாப் டேபிளில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தான், ஹைதராபாத், கேகேஆர், அதை தொடர்ந்து சிஎஸ்கே. ஸோ இந்த 4 டீமை தாண்டி வேறு எந்த டீம் வந்து இந்த பிளே ஆஃப்ஸுக்குள்ளே வரும், இல்லை இந்த ஒரு 4 டீம் தான் பிளே ஆஃப்குள்ளே போக போதா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.